Friends, welcome to YOGASREE NURSERY GARDEN. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா ஃப்ரூட் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். நம்மக்கிட்ட வந்து என்னென்ன ஃப்ரூட்ஸ் வந்து பிளான்ட் வந்து அவைலபிளாக இருக்குன்றது இந்த வீடியோ கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பிளான்ட்ஸ் எந்த மாதிரி இருக்குது, என்னென்ன பிளான்ட்ஸ் இருக்குதுன்னு ஃபுல்லாகவே வந்து நான் வீடியோவில் சொல்லிவிடுவேன். ஒரு ஒரு பிளான்ட்டும் எந்த மாதிரி இருக்குது, எந்த சைஸில் இருக்குது, எந்த ஹைட்டில் இருக்குன்னு கிளியராக நான் எடுத்து வச்சே காமிச்சிருவேங்க. உங்களுக்கு வந்து டவுட் இருக்காது எந்த மாதிரி இருக்குன்ட்டு. அதே மாதிரி நீங்கள் புக் பண்ணுற பிளான்ட்ஸ் எல்லாமே மேட்டூர் சூப்பர் சர்வீஸில் வந்து உங்களுக்கு வந்து பார்சல் அனுப்புவோம். உங்களுக்கு பிடிச்ச பிளான்ஸ் எல்லாம் கண்டிப்பாக வந்து வீடியோலையோ இல்லை கேட்லாக்லேயோ இல்லை கால் பண்ணி கேட்டு கூட நீங்கள் தெரிஞ்சு புக் பண்ணி வாங்கிக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போய் இன்றைக்கி என்னென்ன ஃப்ரூட் கலெக்ஷன் இருக்குதுன்னு பார்க்கலாம். நம்ம ஃபஸ்ட்டாக பார்க்குற மேங்கோ வெரைட்டி பார்த்திங்கன்னா நாம்டாக் my gold mango. இதை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா ஹைட் பார்த்திங்கன்னா நல்லா ஒரு 3 ஃபீட் ஹைட்லன்னு இருக்குது. நல்லா நிறைய பிரான்ச்சஸோடையும் இருக்குங்க. பிளான்ட்னுடைய சைஸ் பாருங்கள், எடுத்து வச்சு காமிக்கிறேன் எந்த அளவுக்கு ஹைட்டில் இருக்குதுன்னு சொல்லிட்டு. இங்கே பாருங்கள், எல்லாமே வந்து ஒட்டு ரகம் தான். நல்லா வந்து எல்லாமே கிராஃப்டிங் பிளான்ட் தான். நல்லா தரமாக இருக்குங்க. ஸ்டெம்முலேருந்து எல்லாமே வந்து இது நல்லா தப்பமாகவும் நல்லா சூப்பராகவும் இருக்கும். இது ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா அதுதான். இதுங்களுக்கு வந்து வேறு மேங்கோ வந்து மாறிடுமான்னு கேட்காதீங்க. எல்லாமே வந்து சூப்பராக தரமாக 100% அதே சேம் வெரைட்டி தான் அனுப்புகிறோம். வேணுன்றவங்க கண்டிப்பாக புக் பண்ணி வாங்கிக்கலாம். நம்ம அடுத்ததாக பார்க்க போகிற ஜாக் வெரைட்டி பார்த்திங்கன்னா J33 jack variety தான் பார்க்க போகிறோம். இதனுடைய ஹைட் பார்த்திங்கன்னா நல்லா 1.5 ஃபீட் ஹைட்டில் தான் இருக்குது. இது புது ஸ்டாக் கொண்டு வந்திருக்கோம். இதில் நம்மளுக்கு வந்து பிக் சைஸ் பிளான்ட்டும் இருக்குது. எங்களுக்கு இல்லைங்க ஸ்மால் சைஸ் பிளான்ட்டே வேணுன்றவங்களுக்கு கண்டிப்பாக இதை புக் பண்ணிக்கலாம். எல்லாமே பார்த்திங்கன்னா கிராஃப்டிங் பிளான்ட் தான். பிளான்ட்னுடைய குவாலிட்டி பாருங்கள், எவ்வளோ சூப்பராக எவ்வளோ ஒரு க்ரீனிஷாக ஃப்ரெஷ்ஷாக இருக்குதுன்னு சொல்லிட்டு நீங்களே பார்த்து கண்டிப்பாக புக் பண்ணி வாங்கிக்கலாம். இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு சொல்லிட்டு நீங்கள் ஒன்று கூட வாங்கிக்கலாம். இல்லை எங்களுக்கு வந்து ஒரு 10 வேணும், 20 வேணும், உங்களுக்கு எத்தனை வேணால் புக் பண்ணி வாங்கிக்கிங்க. சூப்பராக இருக்கும் J33 jack. வாங்க அடுத்த ஃப்ரூட் கலெக்ஷன் பார்க்கலாம். நம்ம அடுத்ததாக பார்க்க போகிறது ஒயிட் டைமண்ட் கோவா தான் பார்க்க போகிறோம். இது கொய்யா உள்ளேயும் பார்த்திங்கன்னா ஒயிட் கலரில் தான் இருக்கும். மேலும் பார்த்திங்கன்னா லைட்டாக வந்து நல்லா ஒயிட்டாக தான் இருக்கும். நல்லா பார்த்திங்கன்னா சீட்லேருந்து எல்லாமே பார்த்திங்கன்னா ஒயிட் கலரில் தான் இருக்கும். இங்கே பாருங்கள், எவ்வளோ பிஞ்சுகளோட பூக்களோட இருக்குது. இங்கே பாருங்கள், எல்லாமே பார்த்திங்கன்னா இப்போ பூக்கள் காய்களோட உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. பார்க்கும்போது தெரிஞ்சிருக்கும். இது நல்லா ஒரு மீடியம் சைஸில் நல்லா ஒரு பால் சைஸில் பழம் விட ஆரம்பிச்சிடும். உங்களுக்கு வேணும்னா கண்டிப்பாக புக் பண்ணி வாங்கிக்கலாம். பிளான்ட் எப்படி இருக்குன்னு ஒரு பிளான்ட் எடுத்து வச்சு காமிக்கிறேன் பாருங்களா. இங்கே பாருங்கள், பிளான்ட்னுடைய ஹைட் பார்த்திங்கன்னா ஒரு 2.5 ஃபீட்லேருந்து 3 ஃபீட் ஹைட்டில் வரைக்குமே இருக்குது. பிளான்னுடைய ஸ்டெம்முலேருந்து எல்லாமே பாருங்கள், எல்லாமே கிராஃப்டிங் தான். உங்களுக்கு வந்து இந்த சாயில் எப்படி இருக்கோ அதே சேம் அதே பிளான்ட்டு அதே சாயிலோட உங்களுக்கு வந்து எடுத்து வச்சு அனுப்புகிறோம். அங்கே பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு வேணுன்றவங்க கண்டிப்பாக புக் பண்ணி வாங்கிக்கலாம் இந்த ஒயிட் டைமண்ட் கோவாவை. நம்ம அடுத்ததாக பார்க்க போகிறது ஒயிட் ஊட்டி ஸ்வீட் செரி தான் பார்க்க போகிறோம். இதை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா ஒரு மினி ஆப்பிள் சைஸில் வந்து இந்த குட்டி குட்டி ஆப்பிள் மாதிரி தான் விற்கும். அதை வந்து பழம் பார்த்திங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. நல்லா ஒரு புளிப்பும் இனிப்பும் கலந்த மாதிரி இருக்கும். இது பார்த்திங்கன்னா பொறுத்த வரைக்கும் வந்து இந்த குழந்தைங்கள்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க. ஏன்னா புளிப்பும் இனிப்பும் கலந்த மாதிரி இருக்கும்போது எல்லாருமே விரும்பி சாப்பிடக்கூடிய வெரைட்டி இது. இது புதர் போல் வளரும். நல்லா வந்து மரம் போலலாம் வளராது, புதர் போல் நிலத்திலே வளரும். உங்களுக்கு வேணும்னா கண்டிப்பாக புக் பண்ணி வாங்கிக்கலாம். இது பார்க்கவே வந்து அவ்வளோ ஒரு க்யூட்டாக இருக்குங்க. ஃபுல் ரெட் கலரில் நல்லா அவ்வளோ ஒரு க்யூட்டாக குட்டி குட்டி ஆப்பிள் போல் இருக்கும். வேணுன்றவங்க புக் பண்ணிக்கிங்க. இது எப்போங்க பூக்கள் காய்கள் விடும்னா கண்டிப்பாக ஒரு 3 மந்த்துக்குள்ளே உங்களுக்கு வந்து பூக்கள் காய்கள் விட ஆரம்பிச்சிடும். எல்லாமே ஃப்ரூட்டிங் ஸ்டேஜில் தான் இருக்குது. வேணுன்றவங்க புக் பண்ணிக்கலாம். பிளான்ட் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஒரு எடுத்து வச்சு காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி தான் இருக்குது. இது செடி போல் தான் வரும். மரமெல்லாம் பெருசாக மரம் போலெல்லாம் ஆகாது. கட் பண்ணி கட் பண்ணி நம்ம வந்து ட்ரிம் பண்ணி வந்து நிலத்துலேயே கூட நம்ம வந்து ஒரு மீடியம் ஹைட்லேயே கூட நம்ம வச்சுக்கலாம். வேணுன்றவங்க புக் பண்ணிக்கலாம். சூப்பராக தரமாக இருக்குங்க நம்மக்கிட்ட பிளான்ட்டு. அடுத்ததாக பார்க்க போகிற ஃப்ரூட் கலெக்ஷன் என்னென்னா ஒரு நியூவாக வந்திருக்கிற வெரைட்டி தான். ஒரு புது வரவு தான் வந்திருக்கு. ரம்புட்டான் N18ங்க. இது ஒரு புதுசாக வந்திருக்கிற ஸ்டாக். இதில் பார்த்தீங்கன்னா என்னங்க ஒரு சின்ன பிளான்ட், ஒரு ரொம்ப பிக் சைஸ் பிளான்ட்டெல்லாம் நிறைய பேர் கேட்டிருக்க மாட்டீங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஸ்மால் பிளான்ட் நம்மக்கிட்ட இருக்குது. இதனுடைய ஹைட் பார்த்தீங்கன்னா 2 அடி ஹைட்டில் இருக்குது. நல்லா பார்த்தீங்கன்னா பிரான்ச்சஸ் பிரிஞ்சிருக்கு. வேணுன்றவங்க ரம்புட்டான் பிடிக்காதவங்க யாருமே கிடையாதுங்க. எல்லாருக்குமே குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே பிடிக்கும். பழனுடைய டேஸ்ட் பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு நுங்கு போல் இனிப்பாக தான் இருக்குங்க. உங்களுக்கும் வேணும்னா கண்டிப்பாக புக் பண்ணி வாங்கிக்கிங்க. நல்லா வந்து எல்லாமே பார்த்தீங்கன்னா இது வந்து ஒட்டு ரகம். ஒட்டு ரகன்றதுனால குயிக்காக வந்து பழம் வைக்க ஆரம்பிச்சிடும். யாருக்கு வேணால் புக் பண்ணி வாங்கிக்கிங்க. நம்ம அடுத்ததாக பார்க்குற மேங்கோ வெரைட்டி பார்த்திங்கன்னா மல்கோவா மேங்கோ தான் பார்க்க போகிறோம். மாங்காலே ரொம்ப இனிப்பான வெரைட்டி பார்த்திங்கன்னா இந்த மல்கோவா மாங்காய் ரொம்ப இனிப்பாக இருக்குது. நிறைய பேர் நம்மக்கிட்ட கேட்டிருந்தீங்க. இப்போ பார்த்திங்கன்னா ஸ்டாக் வந்திருக்கு. உங்களுக்கு கண்டிப்பாக வேணும்னா கண்டிப்பாக புக் பண்ணிக்கிங்க. பிளான்ட் பாருங்கள் என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு. இதுவும் பார்த்திங்கன்னா நல்லா நிறைய பிரான்ச்சஸ் பெரிய ஸ்டேஜில் தான் இருக்குது. ஸ்டெம்மு பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குன்னு சொல்லி நல்லா திக்காக இருக்குது. எல்லாமே கிராஃப்டிங் பிளான்ட் தான். ஹைட் பார்த்திங்கன்னா ஒரு 3 அடி ஹைட்டில் இருக்குது. நல்லா சூப்பராக துளிர்களோட ஃபுல்லாக பார்த்திங்கன்னா துளிர்களோடு இருக்குது. யாருக்கு வேணால் கண்டிப்பாக புக் பண்ணி வாங்கிக்கிங்க. ஒரு பிளான்ட் 2 பிளான்ட் இல்லை, இப்போ பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா ஒரு 100 பிளான்ட்ஸ் பக்கம் நம்மளுக்கு வந்து ஸ்டாக் வந்திருக்கு. வேணுன்றவங்க கண்டிப்பாக இந்த மல்கோவா மாங்காவை புக் பண்ணி வாங்கிக்கோங்க. நம்ம அடுத்ததாக பார்க்க போகிற ஃப்ரூட் கலெக்ஷனும் ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டான கலெக்ஷனுங்க. இது லீஃப் பார்க்கும் போதே பாருங்கள் எவ்வளோ ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்குன்ட்டு. இதுதான் பார்த்திங்கன்னா சிக்கன் மல்பெரின்னு சொல்லுவாங்க. ஏன்னா இது வந்து ரொம்ப நம்ம இது ஸ்டெம்முலேருந்து எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரு ரொம்ப மெல்லிசாக பார்த்திங்கன்னா ஒரு செடி போலே தான் இது பார்த்திங்கன்னா ஒரு இது போலலாம் மலராது, நல்லா செடி போலே தான் இருக்கும். நம்ம வந்து இதில் கட்டிங்ஸ் பண்ணி பண்ணி விட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து நல்லா லாங் லாங்காக மல்பெரி பழம் மாதிரி தான் இருக்கும். ஆனால் டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சம் லைட்டாக ஒயிட் கலரில் இருக்குங்க. லென்த்து லென்த்தாக இருக்கும் பழம். எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். எல்லாமே வந்து கிராஃப்டிங் பிளான்ட் தான். இங்கே பாருங்கள், எல்லாமே வந்து கிராஃப்டிங் பண்ணியிருக்கிறது தான். உங்களுக்கு வந்து சின்னதாக சின்ன பழத்துலேயே வந்து பறித்து சாப்பிடும் போது அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். வேணுன்றவங்க புக் பண்ணி வாங்கிக்கிங்க. ஒரு டிஃப்ரெண்ட்டான மல்பெரி பழங்க இது. நம்ம அடுத்ததாக பார்க்க போகிற ஃப்ரூட் கலெக்ஷன் பார்த்திங்கன்னா ஜார்வி ரெட் கோவா தான் பார்க்க போகிறோம். இதை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா எவ்வளோ ஒரு பெரிய சைஸில் பழம் இருக்குன்னா ரொம்ப பெரிய பழமாக விடுங்க இந்த கோவா பொறுத்த வரைக்கும். இதுலேயே நம்மக்கிட்ட வந்து பிக் சைஸ் பிளான்ட்டும் இருக்குது. நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கிறது ஸ்மால் சைஸ் பிளான்ட்டு. இதில் எங்களுக்கு ஃப்ரூட்டிங் ஸ்டேஜ் நல்லா பிக் சைஸில் வேணும்னா இருக்குது. இப்போ இந்த கோவா பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா நல்லா வால் ஷேப்பாகவும் நல்லா பெரிய பழமாகவும் கிடைக்கும். நம்ம ஒரு பழம் பறிக்கும் போதே ஒரு 2 பேர் 2 பேர் 3 பேர் சாப்பிட்ற அளவுக்கு தான் நல்லா பெருசாகவே இருக்கும். உள்ளே பார்த்திங்கன்னா நல்லா ரெட் கலரில் இருக்கும். வேணுன்றவங்க கண்டிப்பாக புக் பண்ணிக்கலாம். இதெல்லாம் ஒரு கோவாலே பார்த்திங்கன்னா ஒரு புது ரகம் வந்திருக்கு. யாருக்கு வேணால் புக் பண்ணிக்கிங்க. வாங்க அடுத்த ஃப்ரூட் கலெக்ஷன் பார்க்கலாம். நம்ம அடுத்ததாக பார்க்க போகிறது ரெட் புளி தான் பார்க்க போகிறோம். நம்ம குழம்புக்கெல்லாம் யூஸ் பண்ணுவீங்கல்ல, அதே புளி தாங்க இது. ஆனால் ரெட் கலரில் இருக்கும். நம்ம எந்த ஒரு சாம்பாருக்கு இல்லை எந்த ஒரு ரசத்துக்குமே நம்ம யூஸ் பண்ணும் போது அந்த சாம்பாரே பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு ரெட் கலரில் இருக்கும். டேஸ்ட்டும் கொஞ்சம் நல்லா அதிகமாகவும் இருக்கும். இங்கே பாருங்கள், இதனுடைய ஹைட் பார்த்திங்கன்னா நல்லா ஒரு 4 ஃபீட் ஹைட்டில் இருக்குது. இந்த டிஃப்ரெண்ட்டான ஒரு புளி ரகம் வேணுன்றா கண்டிப்பாக இது புக் பண்ணிக்கலாம். இதுவும் நமக்கு ஸ்டாக் கொண்டு வந்திருக்கோம். இங்கே பாருங்கள், இது வந்து நம்ம நிலத்துல வச்சிக்கினாவே போதும். ஒரு குறிப்பிட்ட நாள் ஆயிடுச்சுன்னா நம்மளுக்கு வந்து புளி கொடுக்க ஆரம்பிச்சிடும். வேணுன்ற புக் பண்ணிக்கலாம். வாங்க அடுத்தது பார்க்கலாம். நம்ம அடுத்ததாக பார்க்க போகிறது கோவா என்னன்னு பார்க்குறீங்களா? விஎன்ஆர் கோவா தான் பார்க்க போகிறோம். இதை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா ஒரு கோவா பார்த்திங்கன்னா 800 கிராம்லேருந்து 900 கிராம் வரைக்குமே வெயிட் வருங்க ஒரே ஒரு கொய்யா மட்டும். இதை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா நம்ம கிராஃப்டிங் பிளான்ட் சின்ன பிளான்ட்லேயே நம்மளுக்கு வந்து காய்களோட இருக்குது. பார்க்கும் போதே தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு. எல்லா செடியிலையும் பூக்கள் காய்களோட இருக்குங்க. பிளான்ட்னுடைய ரகம் பார்த்திங்கன்னா நல்லா சூப்பரான ஒரு புது ரகம் இதுங்க. பாருங்கள், நல்லா ஒரு 3-4 பிரான்ச் பிரிஞ்சு எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். ஒவ்வொரு கோவம் பெருசு பெருசாக தான் விடும். வேணுன்றவங்க கண்டிப்பாக இது புக் பண்ணி வாங்கிக்கலாம். இது வந்து எல்லாருமே சாப்பிடக்கூடிய வெரைட்டி பார்த்திங்கன்னா இந்த கோவா. இங்கே பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு உங்களுக்கு காய்களோடயே வந்துருங்க. வேணுன்றவங்க புக் பண்ணி வாங்கிக்கலாம். நம்ம அடுத்ததாக பார்க்க போகிறது 4 சீசன் லாங்கன் தான் பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி நான் வீடியோலேயே பார்த்தீங்கன்னா நல்லா பெரிய சைஸு லாங்கன் ஃப்ரூட் பிளான்ட் போட்டிருந்தேன், வாங்கியிருந்தீங்க. எங்களுக்கு அவ்வளோ பெரிய ஃப்ரூட் பிளான்ட் வேணால், நம்மளுக்கு சின்னதாகவே போதுன்றவங்களுக்கு கண்டிப்பாக இதை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா ஒரே அடி ஹைட்டில் தான் இருக்குது. ஆனால் வந்து இப்போ வந்து இதை பொறுத்த வரைக்கும் எப்போ காய்கள் விடும்னு கேட்டிங்கன்னா ஒரு 6 மந்த்லேயே உங்களுக்கு வந்து காய்கள் விட ஆரம்பிச்சிடும். இந்த மாதிரி தான் லாங்கன் பார்த்திங்கன்னா நல்லா நுங்கு போலையும் நல்லா கொத்து கொத்தாக கிரேப்ஸ் போல் நிறைய காய்கள் விடும். நம்ம கிளைமேட்டுக்கு வருமானு கேட்டிங்கன்னா நம்ம கிளைமேட்லேயும் வரும். நம்ம வந்து நம்மளே நம்மளுடைய தோட்டத்துலேயோ நிலத்துலையோ இல்லை மாடி மேலேயோ கூட நம்ம வளர்த்து வளர்த்து வந்து இந்த லாங்கனை வந்து ஃப்ரூட் வந்து சாப்பிட்லாம். ஏன்னா இது ரொம்ப ரேருங்க கிடைக்கிறது இந்த ஃப்ரூட்டெல்லாம். நம்ம பிளான்ட்டே வாங்கி வச்சிங்கன்னா நம்மளுக்கு வந்து பெனிஃபிட். வேணுன்றவங்க புக் பண்ணி வாங்கிக்கோங்க. இதை பொறுத்த வரைக்கும் ஒரு 20 பிளான்ட் வந்து நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. யார் ஃபஸ்ட் கேட்குறீங்களோ அவங்களுக்கு மட்டும் தான் இந்த பிளான்ட் கிடைக்க போகுது. எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த பிளான்ட்டுடைய இது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். வேணுன்றவங்க புக் பண்ணிக்கோங்க. வாங்க அடுத்த ஃப்ரூட் பிளான்ட் பார்க்கலாம். இது வரைக்கும் பார்த்திங்கன்னா நம்ம எத்தனையோ ஜாக் ஃப்ரூட் வெரைட்டி பார்த்துருப்பீங்க. இப்போ வந்து புதுசாக பார்க்குறது பார்த்திங்கன்னா கோகோனட் ஜாக் ஃப்ரூட் வெரைட்டி தான் பார்க்குறீங்க. இதுவும் பார்த்திங்கன்னா ஒரு புது ரகம் கொண்டு வந்திருக்கோம். எவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குது பாருங்கள். ஜாக்கில் எங்களுக்கு ஒரு புதுசாக வேணுன்றவங்க கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இதை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா ஒரு 2 அடி ஹைட்டில் இருக்குங்க. ஒரு ஸ்மால் பிளான்ட்டை தான் இருக்குது. யாருக்கு வேணாலும் புக் பண்ணிக்கோங்க. இது பார்த்திங்கன்னா ஒரு கம்மி ஸ்டாக் தான் இருக்குது. முன்னாடி கேட்குறவங்களுக்கு மட்டும்தான் இந்த ஸ்டாக் கண்டிப்பாக கிடைக்க போகுது. வீடியோ பார்த்ததுமே கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ப்ரைஸ் என்னன்னு கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணி வாங்கிக்கலாம். பிளான்ட் பார்த்திங்கன்னா கிராஃப்டிங் பிளான்ட். இதுவும் பார்த்திங்கன்னா விதை செடியெல்லாம் நம்மக்கிட்ட கிடையாது. எல்லாமே பார்த்திங்கன்னா ஒட்டு ரகம் தான். குயிக்காக வந்து உங்களுக்கு வந்து பழம் விட ஆரம்பிச்சிடும். வேணுன்றவங்க புக் பண்ணிக்கலாம். வாங்க அடுத்த ஃப்ரூட் பிளான்ட் பார்க்கலாம். நம்ம அடுத்ததாக பார்க்க போகிறது கோல்டன் 8 கோவா தான் பார்க்க போகிறோம். இந்த கோல்டன் கோவான்னு எப்படி வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா அந்த கோவா பார்த்தீங்கன்னா லைட்டு கொஞ்சம் ஒயிட் கலரில் தெரியும். நல்லா பார்க்கவே வந்து அப்படியே அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். இந்த கோவா வந்து சாப்பிட்ணும் போல் இருக்கும். அவ்வளோ ஒரு சூப்பராகவே இருக்கும். வேணுன்றவங்க கண்டிப்பாக புக் பண்ணிக்கலாம். இதனுடைய பிளானுடைய ஹைட் பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நல்லா சூப்பராக தரமாக இருக்குங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா புதுசாக வந்திருக்கிற ஸ்டாக் தான். இதை பொறுத்த வரைக்கும் நம்மக்கிட்ட ஒரு 50 பிளான்ட் அவைலபிளாக இருக்குது. யாருக்கு வேணாலும் இது கோவாவை புக் பண்ணி வாங்கிக்கோங்க. அடுத்ததாக பார்க்க போகிறது என்னங்க இது பழம்னு பார்க்குறீங்களா? இதுதாங்க மல்பெரி பழம். இதை பொறுத்த வரைக்கும் பிராஸ்லின் மல்பெரின்னு சொல்லுவாங்க. இது நல்லா லென்த்தியாகவே வரும். இது பார்த்திங்கன்னா இப்போ தான் பிஞ்சு இன்னும் நல்லா பெருசாக வருங்க பழம். நல்லா சாப்பிடும் போது பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். நம்ம சைட்லலாம் பார்த்திங்கன்னா இது பட்டுப்பூச்சின்னு சொல்லுவாங்க. இந்த பல்பெரி வேணுன்றவங்க கண்டிப்பாக புக் பண்ணிக்கலாம். இது கட்டிங்ஸ் போட போட பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து நிறையா இந்த பழங்கள் விட ஆரம்பிச்சிடும். இந்த லீஃபுங்கெல்லாம் கூட கட் பண்ணிவிடுங்க. கட் பண்ணிவிட்டு இந்த ஸ்டெம்மெல்லாம் கட் பண்ணிவிட்டால் அடுத்த பிரான்ச்சஸ் வந்து நிறைய காய்கள் விட ஆரம்பிக்கும். யாருக்கு வேணால் புக் பண்ணிக்கிங்க. பிளான்ட் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. நல்லா ஹைட்டாக வளர்ந்துருக்கு. வேணுன்றவங்க கண்டிப்பாக புக் பண்ணிக்கலாங்க. பாருங்கள், இதோட பெரிய பெரிய பிளான்ட்டாக இருக்குது. நம்ம எல்லாம் நீட்டாக ஸ்டிக் வச்சு கட்டி அனுப்ப போகிறோம். யாருக்கு வேணால் புக் பண்ணிக்கோங்க. பாருங்கள் லீஃப்லேருந்து பாருங்கள் எவ்வளோ பெருசு பெருசாக இருக்குன்னு. அந்த மாதிரி தாங்க இருக்கும் ஃப்ரூட்டும். வாங்க அடுத்த ஃப்ரூட் பிளான்ட் பார்க்கலாம். இது வரைக்கும் உங்களுக்கு பிடிச்ச பிளான்ட் வேணுமன்றவங்க கண்டிப்பாக ஸ்க்ரீனில் தெர நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா எங்களுக்கு வேறு எதுனா வேணுன்றா ஸ்க்ரீனில் தெர நம்பருக்கு உங்களுக்கு வந்து கால் பண்ணி கேட்டோ இல்லை வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணி கேட்டு கூட வாங்கிக்கலாம். அடுத்த வீடியோவில் நான் இது ஃப்ரூட்டிங் ஸ்டேஜில் பிக் சைஸில் என்னென்ன ஃப்ரூட் பிளான்ட் இருக்கும் கண்டிப்பாக நான் அடுத்த வீடியோவில் போடுறேன். கண்டிப்பாக வேணுன்றவங்க கண்டிப்பாக இந்த சான்ஸ் மிஸ் பண்ணாதீங்க. எம்எஸ்எஸ்ல உங்களுக்கு வந்து அனுப்பப்படும். ஒரு பாக்ஸ் பார்த்தீங்கன்னா 160 ரூபா கொரியர் சார்ஜ். நம்ம வீடியோ பிடிச்சவங்க ஒரு லைக் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோ வந்துகிட்டே இருக்கும். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Bye bye.